ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டலுக்குலாம் போனால் வந்து நிறைய விலை ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே போக போகிறதுக்கு முதல்ல நம்மக்கிட்ட டைமும் ஆகாது, டைமும் வந்து இருக்காது. ஒரு வெளி இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட டைமும் இருக்காது. அதனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரோட்டோரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா, idly, thosai, பூரி எல்லாமே வந்து போடுவாங்க. அப்படியே அந்த ரோட்டோரத்தில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நம்ம விலையும் கம்மியாக இருக்கும். அதே சமயம் டக்குன்னு அப்படியே சாப்பிட்டு போயிடலாம். ஹோட்டலில் போய் நம்ம ஆர்டர் பண்ணி நமக்கு வந்து வரத்துக்கே டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றோம். அது வந்து சரியாக தவறா அப்படின்னு நம்ம பார்க்க வரோம். அதை பற்றி தான் ஃபுல்லாக வந்து விரிவாக வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு தவறான ஒரு இது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பஸ்ஸு வந்து போய்க்கிட்டே இருக்காது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுவண்டியில் நிறைய வச்சுருப்பாங்க. பஸ்ஸுலேருந்து வெளியே புகைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது சாப்பாடெல்லாம் அவங்க வந்து மூடி வச்சா பரவாயில்ல. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அப்படியே திறந்து வச்சுருப்பாங்க. பரோட்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திறந்து திறந்து தான் இருக்கும். மாவெல்லாம் தோசை, இட்லி எல்லாம் திறந்து அப்படியே வைப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படியே பஸ்லேருந்து வர புகைகள் அப்புறம் அப்படியே அப்படியே காற்றுல பறந்து அந்த உணவுல வந்து அப்படியே எல்லாமே வந்து உணவுக்குள்ளே வந்து போயிடும். ரோட்டோரத்தில் போக கொண்ட புகை, பஸ்ஸு, அதுவும் பஸ்ஸுக்கிட்ட போகும்போது எதுவாக இருந்தாலும் சரி காற்றுல உள்ள துசை தூசி எல்லாமே வந்து நச்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டில் வந்து அப்படியே வந்து அந்த மாவுக்குள்ளே பூந்துடும். இதனால் என்னாச்சு, இப்போ இட்லி மாவு திறந்து வச்சோன்னா இட்லி மாவுக்குள்ளே போகும், இல்லை சாத்துக்குள்ளே போயிடும், எல்லாத்துக்குள்ளே போயிடும். அப்போ என்னாச்சு, நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து செமிக்கிற சக்தி அது இது நிறைய வந்து வியாதிகள் வர வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து ஒரு தவறான ஒரு செயல் தான். அதுக்காக தான் வந்து சொல்கிறாங்க, அந்த ஓரமாக வச்சுருக்க அந்த உணவுப் பொருட்களை மூடி வச்சுருக்கணும். ஓரமாக வச்ச உணவுப் பொருளை மூடி வச்சா எந்த வந்து பிரச்சனை, ஆனால் திறந்து வச்சு நம்ம சாப்பிட்றோம், அது ரொம்ப தவறான ஒரு செயல். கண்டிப்பாக அப்படி சாப்பிடவே கூடாது. ஏன்னா நம்ம நுரையீரலுக்குள்ளே உள்ளே போனோன்னா அவ்வளோ பாதிப்பு ஏற்படும். நாளைக்கு மூச்சு விட வந்து சிரமம் ஏற்படும். நிறைய வந்து சளி பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய வந்து தொந்தரவுகள் வந்து கண்டிப்பாக பெரிய வியாதிகள் வரும். அதெல்லாம் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓரமாக அதில் அதுக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஹோட்டல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓரமாக ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக சொல்கிறாங்கன்னா இதுக்காக தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பஸ்கள்லாம் போகும், புகை போ விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த புகை ஃபுல்லாகவே அதுக்குள்ளே தான் போகும். திறந்து தான் வச்சுருப்பாங்க. அது பரோட்டாலாம் நீங்கள் பாருங்கள், பத்து நிமிஷமாக அப்படியே திறந்து தான் கிடக்கும். இட்லி மாவும் திறந்து கிடக்கும், தோசை திறந்து கிடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈ கொசு ஏதாவது விழுந்தால் கூட வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. இப்படி நிறைய விதைகள் இருக்கிறதுனால தான் ரோட்டோரம் உள்ள கடையில் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு பெரிய மூடி போட்டு மூடிக்கலாம். நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்போம், ஒரு பெரிய மூடி மாதிரி வந்து ஃபுல்லாகவே மூடி வந்து சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு எப்போ சாப்பாடு தேவையோ அப்போ மட்டும் கொஞ்சம் திறந்து அந்த கொடுப்பாங்க இட்லியோ, அதை கொடுத்துட்டு திருப்பி வந்து மூடி வைக்கணும். மூடி வச்ச உணவுகள் தான் என்றைக்குமே வந்து சாப்பிட்றது வந்து நல்லது. இப்போ நிறைய இடத்துல வந்து ஓரமாக வந்து திறந்து வச்சுருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மூடியும் வச்சுருப்பாங்க, மூடி போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ மூடியை திறந்து நமக்கு ஒரு இட்லி கொடுத்துட்டு டக்குன்னு மூடி வச்சுருவாங்க. அப்போ வந்து அந்த மாதிரி உணவுகளை வந்து சாப்பிட்லாம். ரோட்டோரத்தில் சாப்பிடும்போது நீங்கள் வந்து முதல்ல வந்து கவனிங்க.
எல்லாமே மூடி வச்சுருக்கா? பரோட்டா சாப்பிட்னா பரோட்டா மாவு மூடி இருக்கா? இட்லி மாவு, சாதம் எல்லாமே அவங்க மூடி வச்சுருக்காங்களா? இல்லை எல்லாமே திறந்து வச்சுருக்காங்களா? திறந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடாங்க. அது ஏராளமான நச்சுகள் இருந்து இருக்கும். அதே சமயம் மூடி வச்சுருந்தா மட்டும் மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. அதுதான் உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்து மோட்டிவேஷனல் வீடியோலாம் உங்களுக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.